பாகிஸ்தானை இரண்டாக உடைத்த கட்சி congress கட்சி. அன்னை இந்திரா காந்தி தான் பாகிஸ்தானை இரண்டாக செங்குத்தாக இரண்டு பகுதிகளாக உடைத்தார். நீங்க எதிராளியுடைய எல்லைக்குள்ள போய் சண்டை போட்டால் தான் அதுக்கு பேர் போர். அவன் நம்ம பார்டருக்குள்ள இருக்கிறான், 14 நாள் இந்தியாவுக்குள்ள இருக்கான். bjp vs congress என்கிற அந்த ஐடென்டிட்டியை கூட bjp vs முஸ்லிம்ஸ்ன்னு மாத்திருக்கிறார். 303 தொகுதி தான் ஹையஸ்ட். அதுக்கு மேலெல்லாம் பிஜேபியில் திருப்பி போகலாம் முடியாது, குறையணும். அதுதான் இயற்கையின் விதி. டிஜிட்டல் இந்தியாவில் ஆரம்பிச்சு கடைசியில் எருமாட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்களே. நிறைய பேர் சொன்னாங்க, மோடி வரணும் சார், மோடி வந்தால் நாடு டெவலப் ஆகும் சார் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட வந்தவங்களாம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க?
இப்பெல்லாம்
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் இனியன் ராபர்ட் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மோடி பிரச்சாரம் செய்யும்போது congress பிரதமராக வர வேண்டும், congress கரைவது வந்து தங்களுக்கு கவலை அளிக்கிறது அப்படின்னு பாகிஸ்தான் அழுகிறது அப்படின்றாரு. அதே நேரத்தில் பாஜகவை பார்த்து கதறுகிறது பாகிஸ்தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன பாகிஸ்தானுக்கும் congress உக்கும் என்ன அவ்வளோ நெருக்கம்?
இல்லை, பாகிஸ்தானுக்கும் congress உக்கும் ஒரு நெருக்கமும் இல்லை. ஆனால் பிஜேபிக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய நெருக்கம் இருக்கு. நவாஸ் ஷெரீஃபுடைய மனைவிக்கு புடவை யார் இங்கிருந்து அனுப்பிச்சு வச்சது? நவாஸ் ஷெரீப் வீட்டில் பிரியாணி திங்கிறதுக்கு யார் இங்கிருந்து அங்கே போனது? இம்ரான் கான் வந்து பாகிஸ்தான் தினத்தன்னைக்கு ஃபோன் பண்ணி அவர் வாழ்த்து சொன்னது யாரு? கந்தகார விமானம் தலிபான்களால் கடத்தப்பட்ட பொழுது அவங்கள பத்திரமாக ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வைத்தது யாரு? இந்திய பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடத்துறது எந்த அரசு இருக்கும் பொழுது? அப்போது பிஜேபிக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் நல்ல உறவு இருக்கு. congress கட்சிக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒருபோதும் உறவு கிடையாது. இன்னும் சொல்ல போகணும்னா பாகிஸ்தான் விரும்பாத கட்சி congress கட்சி. எதற்காகனா பாகிஸ்தானை இரண்டாக உடைத்த கட்சி congress கட்சி. அன்னை இந்திரா காந்தி தான் பாகிஸ்தானை இரண்டாக செங்குத்தாக இரண்டு பகுதிகளாக உடைத்தார். அதால் ஒரு காலத்திலையும் பாகிஸ்தான் congress வரணும்னு ஆசைப்படாது, bjp வரணும்னு ஆசைப்படும்.
இல்லை, இதெல்லாம் தெரியாமல் தான் பிரதமர் பேசுகிறாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது இல்லை.
ஏன்னா இன்னொன்று என்னென்னா, அமித்ஷாவும் இப்போ பிரச்சாரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புல்வாமா தாக்குதல் நடந்து 10 நாளில் நாங்கள் பதிலடி கொடுத்தோம், ஆனால் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு வந்து தீவிரவாதத்தை வளர்த்தது congress அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு.
இல்லை, நீங்கள் நான் இந்தியாவில் நடந்த 5 போர்களில் 48ல் ஒரு போர், 65ல் ஒரு போர், 71ல் ஒரு போர், 99ல் ஒரு போர். இந்த 5 போரில் congress கட்சி தான் 4 போரில் வென்றிருக்கிறது. சரிங்களா? சீனா போரை தவிர்த்து சொல்கிறேன் நான். அப்போ மீதி ஒரு போரில் தான் உங்களுக்கு வந்து கார்கில் நடந்த ஒரு போரில் தான் வந்து bjp வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கார்கில் நடந்து உண்மையிலேயே போரா அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் இன்றைக்கும் இருக்கிறது. நீங்கள் எதிராளியுடைய எல்லைக்குள்ளே போய் சண்டை போட்டால் தான் அதுக்கு பேர் போர்.
அவன் நம்ம பார்டருக்குள்ள இருக்கிறான், 14 நாள் இந்தியாவுக்குள்ள இருக்கான். அவன் இந்தியாவுக்குள்ள இருக்கிறான்றதே உங்க வாஜ்பாய் அரசுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் போல, பிஎஸ்எஃப்பும் சொல்ல, ஆர்மியும் சொல்லலை. இதான் உண்மை. இருந்தவங்களை போய் விரட்டி விட்டு வந்தீங்க. அதுக்கு பேர் ஆப்ரேஷன் விஜய்னு பேர் வச்சீங்க. அப்போது இது நீங்கள் போர்னு நீங்கள் தம்பட்டம் அடிச்சுக்கோங்க, பரவாயில்ல, நான் இந்தியராக ஏற்றுக்கிறேன். ஆனால் நாங்கள் செய்த போர் மாதிரி நீங்கள் பாகிஸ்தானை ஒருபோதும் ஒடுக்கியது கிடையாது. பாகிஸ்தானை நடுநடுங்க வைத்தது பங்களாதேஷ் போர் தான். பங்களாதேஷ் மாதிரியான எந்த சாதனையும் உங்களால் ஏற்படுத்தவே முடியாது. அதால்
இல்லை, இப்படி இருக்கும்போது எதற்காக congress வரணும்னு பாகிஸ்தான் விரும்புது, congress கரைகிறதுக்காக பாகிஸ்தான் அழுகிறதுன்னு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
வேற வேற என்ன இருக்கு பேசுறதுக்கு நீங்க சொல்லுங்களேன். இப்போ 10 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி என்ன பேசியிருக்கணும்? நான் இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்கிறேன், இவ்வளோ பேரை நான் ஊட்டச்சத்து குறைபாடுலேருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன், இவ்வளோ ஊழலை ஒழிச்சிருக்கேன், இவ்வளோ கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் இப்படின்னு கலர் கலராக நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா மக்கள் உங்களை ஏற்றுட்டு இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2014 நீ மக்களை ஏமாத்தின மாதிரி 2019 சௌக்கிதார், உள்நாட்டு பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கைகள்னு ஏமாத்துனீங்க.
இல்லை, இப்போ இதெல்லாம் இல்லாமல் மோடி அலை வீசுதுன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு அலையும் வீசல, தான் பிரச்சனைங்க. மோடி எதிர்ப்பலை தான் வீசுது, அதுதான் உண்மை. நீங்கள் 2 கட்ட தேர்தல்லையுமே மோடிக்கு செல்வாக்கு இல்லைன்றது மோடிக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் மோடி தன்னோட ஸ்டைலை மாற்றிருக்கிறார். மோடியினுடைய உண்மையான முகம் மதவெறி கொண்ட முகம் தான், அதான் உண்மை. ஆனால் 2014 2019 நடிச்சார், நாடகம் ஆடினார், சர்வதேச சமூகம் முன்னாடி போயிட்டு ஜனநாயகம் மதசார்பின்மை கதை விட்டார். இப்போ அவரோட உண்மையான முகம் வெளியில வருது. அதுக்கு காரணம் இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பின்மை. அந்த அடிப்படையில் தான் இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை congress மீது விஷமத்தனமான கருத்துக்களை பதிவு செய்கிறார். இன்னும் சொல்ல போகணும்னா bjp vs congress என்கிற அந்த ஐடென்டிட்டியை கூட bjp vs Muslims மாத்திருக்கிறார். சரிங்களா? இங்க வந்து இஸ்லாமியர்கள் வர்சஸ் பிஜேபின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக இந்துக்களின் வாக்குகளை வாங்கிட முடியுமான்னு கீழ்த்தரமாக கேவலமா ஒரு வியூகத்தை வகுக்கிறாங்க.
அவர் வந்து பயம், வேற என்ன பேசுறது, மோடி அலை வீசல என்ன 10 ஆண்டு காலம் சாதனையை சொல்ல முடியலன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் அமேதி தொகுதியில் போட்டியிடலைன்னு ஸ்மிருதி இரானி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ம்
அதாவது தோல்வியே ஒப்புக்கொண்டுட்டாங்க முதல்லையே தேர்தலுக்கு முன்னாடியேன்றாங்க.
ம் ம்
இதனால தான் 5 ஓடுறாரு அப்படின்னு பிரதமர் மோடி ராகுல் காந்தியை விமர்சனம் பண்ணுறாரு ரேபரேலியில் போட்டியிடுறதுனால.
ம் ம்
என்ன உண்மையிலேயே பயத்தினால தான் ரேபரேலியில் போட்டியிடுறாங்களா? ரெண்டாவது வயநாடை தாண்டி ரேபரேலிக்கு என்ன காரணம்?
இல்லை, நான் திருப்பி பிஜேபி காரன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். காஷ்மீரில் 3 பாராளுமன்ற தொகுதி இருக்கு, அனந்த்நாக், லடாக், ஸ்ரீநகர். இந்த 3 தொகுதியிலுமே பிஜேபி போட்டியிடவே இல்லை. அதுக்கு காரணம் பயந்துட்டாங்கன்னு அர்த்தமா? நீங்கள் தான் ஆர்டிகல் 370 நீக்கிட்டீங்களே, அமைதி நிலவுதே காஷ்மீரில், தீவிரவாதத்தை கட்டுப்படுத்திட்டீங்களே, வளர்ச்சி முன்னேற்றம்லாம் ஏற்பட்டுடுச்சு காஷ்மீரில், போய் நிற்க வேண்டியதானே? பயமா உங்களுக்கு? பயந்து போய் நிற்கிறீங்களா? நிற்காம இருக்கீங்களா? வடகிழக்கு
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி முஸ்லீம் வெர்சஸ் bjp அப்படின்றதுனால வேணாம் தவிர்த்திருப்பாங்களோ?
இல்லையே, ஸ்ரீநகரில் ஒன்றும் முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாகலாம் கிடையாது. வடகிழக்கு மாநிலங்கள் வருவோம், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்தில் எதுக்கு நீங்கள் போட்டியிடலை? அங்கே தான் இன்சர்ஜென்சி இல்லை, ஊடுருவல் இல்லை, இடதுசாரி தீவிரவாதம் குறைஞ்சு போச்சுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க 2021 செப்டம்பர் மாதம் அன்னைக்கு. எதுக்கு 3 மாநிலத்திலையும் நீங்கள் வேட்பாளரை போடலை? நீங்கள் தான் பயங்கரமான தைரியசாலியாச்சே. அப்போது நீங்கள் ஒரு வியூகத்தை கட்டமைக்கிறீங்களே, அதன் மாதிரி congress கட்சி ஒரு வியூகத்தை கட்டமைக்குது. அமேத்தியில் யார் போட்டியிட வேண்டும், ராகுல் காந்தி போட்டியிட்டால் என்ன மாதிரியான விளைவுகள் அதில் ஏற்படும், அவருடைய கவனம் அமேத்தியில் மட்டுமே இருக்கும், மற்ற தொகுதிகளில் கவனம் செலுத்த முடியாது, அதனால ரேபரேலி தொகுதியில் போட்டிடுதான் எங்களுடைய சரியான வியூகம். நாங்கள் ஸ்மிருதி இரானிக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியம் எங்களுக்கு கிடையாது சார். எங்களுக்கு இந்தியா முழுக்க பிரச்சனை இருக்குது. நாங்கள் பிஜேபி வீழ்த்துறதுக்கு நேஷனல் லெவலில் அஜெண்டாவை நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஸ்மிருதி இரானி கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்களா இல்லைங்க?
இல்லை, அது இருந்தாலும் ஒரு கால் நூற்றாண்டு காலம் காந்தி குடும்பம் அமேதி தொகுதியில் போட்டியிட்டது அப்படின்னும் போது அந்த இடத்துல இன்னைக்கு இல்லை அப்படின்றது ஒரு வெற்றிடமாக காங்கிரஸுக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, உங்களுக்கு கால் நூற்றாண்டு காலம் தான் உங்களுடைய பெஞ்ச் மார்க்காக இருந்ததுன்னா ரேபரேலி தொகுதிக்கு அரை நூற்றாண்டு காலம் அதில் வரலாறு இருக்கு. பாரம்பரியம் தான் உங்களுடைய டேக்லைனாக இருந்தால் அமேத்தியை விட ரேபரேலி இன்னும் பாரம்பரியமான தொகுதி. உங்களுக்கு இந்திரா காந்தியினுடைய கணவராக இருந்த ஃபெரோஸ்கான் அவருடைய சொந்த தொகுதியான ரேபரேலி இருந்திருக்கிறார். ஃபெரோஸ்கான், இந்திரா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இன்று தலைவர் ராகுல் காந்தி போட்டியிட போகிறார். இப்போ பாரம்பரியம் தான் உங்களுடைய நரேட்டிவாக இருந்தால் அமேத்தியை விட ரேபரேலி மிகவும் பாரம்பரியமான தொகுதி. நீங்கள் வந்து என்ன கட்டமைக்க நினைச்சீங்க அப்படின்னா, யூபியில் ராகுல் காந்தி நிற்க சொல்லுங்க, தைரியம் இருந்தால் நில்லுங்கன்னு முதல்ல கேட்டீங்க. இப்போ நாங்கள் நிற்க வந்தால் நீங்கள் அமேத்தியில் நிற்கிறேன்னு கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ உங்களுக்கு இன்னொரு நரேட்டிவ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, அவர் தென்னிந்தியாவில் தான் நிற்பார், வட இந்தியாவுக்கு வர மாட்டார், வட இந்தியா பார்த்தா ராகுல் காந்திக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் நிறுத்தியிருக்கோம் வட இந்தியாவில். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? அப்போ நீங்கள் என்னன்னா அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அடிச்சு விடுறீங்க, அவ்வளோதான். உண்மை என்னன்னா நீங்கள் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. கருப்பு பணம் என்ன ஆச்சு, வேலை வாய்ப்பு என்ன ஆச்சு, ஊழல் என்ன ஆச்சு, நாங்கள் திருப்பி கேட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் இப்படி வந்து மழுப்பி மக்களை ஏமாத்துறீங்க, வேற ஒன்றும் இல்லை.
ராகுல் காந்தி வந்து என்ன சொல்லியிருக்காரு, ரேபரேலியும் அமேதியும் இரண்டு கண்கள் அப்படின்னு இருக்காரு.
ஆமாம்,
இப்போ முன்னாடி நம்ம ஒரு புகழ்பெற்ற சொற்றொடர் பயன்படுத்துகிற மாதிரி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்ற மாதிரி கண்ணோட்டம் ராகுல் காந்திக்கு இருக்கிறதா? எது ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னும் போது வடக்கு தான் முன்னாடி நிற்குதா?
நிச்சயமா அப்படி இல்லை. இந்தியா congress என்பது ஒரு இந்திய தேசிய கட்சி. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் மொழிகளையும் கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் நேசிக்கின்ற பன்முகத்தன்மையை ஆதரிக்கின்ற தேசியவாதம் எங்களின் தேசியவாதம். பிஜேபியினுடைய தேசியவாதம் ஒற்றைத்தன்மையான தேசியவாதம். ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு மதம், ஒரு இனம் இருக்குன்னு நினைக்கிற தேசியவாதம். இதான் வேறுபாடு எங்க ரெண்டு பேருக்கும். அப்போ நாங்கள் ஒரு காலத்திலையுமே தென்னிந்தியாவுக்கு ப்ரிஃபரன்ஸ், வட இந்தியாவுக்கு ப்ரிஃபரன்ஸ், அந்த மாதிரியான ஒரு பார்வை எந்த காங்கிரஸ்காரனுக்கும் இருக்காது. காங்கிரஸ்காரர்கள் யாருக்குமே இயற்கையாகவே இந்தியாவை இப்படி பிரித்து பார்க்கின்ற ஒரு எண்ணமே வராது.
இல்லை, ராகுல் காந்தி சொன்ன அந்த வார்த்தையினால கேட்குறேன்.
இல்லை, அவர் எப்படி சொல்றாருன்னா, அது ரெண்டு தொகுதிகள்னு கேட்டீங்கன்னா இரண்டு தொகுதிகளும் என்னுடைய கண்கள்னு சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஏன்னா
அதுல மாற்றுக்கிறது. நாளைக்கு போய் நீங்க வயநாடும் அமேத்தியும் உங்களுக்கு கண்கள் ஆமான்னு சொல்ல போறாரு. நாளைக்கு வயநாடும் ரேபரேலியும் உங்களுக்கு இரு கண்கள் ஆமான்னு சொல்ல போறாரு.
பிஜேபி விமர்சனம் பண்ணுறது சரி, கூட்டணியிலே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கேரளாவில் கூட்டணி இல்லை அப்படின்னாலும் ஆனிராஜா ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிட்டவங்க வயநாடு தொகுதி மக்களுக்கு ராகுல் காந்தி துரோகம் இழைத்து விட்டார்.
ம் ம்
அவர் வந்து தேர்தலுக்கு முன்பே வேறு ஒரு தொகுதியில் நான் போட்டியிடப் போகிறேன் என்பதை தெரிவித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, நல்ல விஷயம் தானே.
அது அவர் சொல்கிற அந்த கருத்து ஏற்புடையது தானா?
இல்லை, நீங்கள் கேரளாவில் வயநாடுல சிபிஎம், வயநாடு மட்டும் இல்லை, கேரளா முழுக்க சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த congress கட்சியும் எதிரணியில் போட்டிடுறாங்கன்றது ஒரு தேர்தல் வியூகம். அது நீங்கள் இது வரைக்கும் இந்திய வரலாறு ரெண்டு வகையான
இல்லை, வியூகம் அது ஓகே. பட் வந்து அவங்க சொல்கிறது வந்து வயநாடு மக்கள்கிட்ட ஏன் நீங்கள் முன்னாடியே சொல்ல, இன்னொரு தொகுதியில் நான் போட்டியிடணும்னு சொல்லியிருக்கணுமே அப்படின்றது.
இல்லை, it's அண்டர்ஸ்டூட் சார். அதாவது It's understood. அதை வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. காங்கிரஸ்காரங்களுக்கும் தெரியும், கேரளாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், வயநாடு தலைவர் ராகுல் காந்தியினுடைய தொகுதியாக கருதப்பட்ட தொகுதி. அதில் மீண்டும் அவர் தான் வேட்பாளராக நிற்கப் போகிறார் என்று புரிதல் எல்லாருக்குமே இருந்தது. அது வந்து வேணும்னே களத்தில் சிபிஎம் வந்து அங்கே இருக்கிற லோக்கல் பிரச்சனைகளை வந்து எழுப்புறதுக்காக இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்களே தவிர, பிஜேபி சார்ந்தவங்க ஒரு வட இந்தியாவுக்கு வாங்க வட இந்தியாவுக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது புரியலையா அவங்களுக்கு, அவர் அங்கே தான் நிற்க போறாருன்னு? அப்போது அன்னைக்கு அது புரியாமல அவங்களுக்கு புரிந்திருக்கும். அது களத்தில் அந்த மாதிரி பேசினா தான் சிபிஎம்க்கு காங்கிரஸுக்கும் ஒரு எதிர்ப்பு இருக்கிற மாதிரி அங்கே ஒரு தோற்றத்தை கட்டமைக்க முடியும். ஏன்னா அங்கே எதிராக நிற்கிறாங்க. அதே மற்ற மாநிலங்களில் சிபிஎம் காங்கிரஸும் ஒரே மேடையில் நிற்கும், சரிங்களா? அப்போது அந்த மாதிரியான வியூகம் தான் அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசா இல்ல.
modi வந்து congress 50 தொகுதியில் கூட வெற்றி பெறாது அப்படின்னு இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. ராகுல் காந்தி 150 தொகுதியை பாரதிய ஜனதா தொடாது அப்படின்றாரு. உண்மை நிலவரம் என்ன?
இல்லை, உண்மை நிலவரம் நீங்கள் பிஜேபி எடுத்துக்கோங்க. ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் திரு நரேந்திர மோடி என்ன சொன்னார்னா, 400 பார் சாக்கோ பார்னு சொன்னார், 400 சீட்டுன்னு சொன்னார். பிப்ரவரி மாதம் இறுதியில் என்ன சொன்னார்னா 370 சீட்டுன்னு சொன்னார், 370 அப்படின்னாரு, பட்ஜெட் ஸ்பெஷல் இருக்கும். அப்புறம் மார்ச் மாதம் இறுதியில் என்ன சொன்னார் அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்தால் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். 5 பிரதமர்கள் வருவாங்களாம், இதை கொடுத்துருவாங்களாம், அதை கொடுத்துருவாங்களான்னு பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ it is understood. என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்க தோல்வியின் விளிம்பில் இருக்காங்க. 2 ஃபேஸில் பார்த்த ரிப்போர்ட்ஸ் அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் இந்த மாதிரி உளறிக்கிட்டு இருக்கிறாரு. 50 தொகுதியில் congress வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிஜேபி தன்னோட உச்சத்தை தொட்டுட்டாங்க. 303 தொகுதி தான் ஹையஸ்ட். அதுக்கு மேலெல்லாம் பிஜேபியில் திருப்பி போகலாம் முடியாது, குறையணும். அதுதான் இயற்கையின் விதி. congress கட்சி அதால பாதாளத்துக்கு நாங்கள் போயிட்டோம். திருப்பி நாங்கள் குறையிறதுக்கு எங்களுக்கும் எதுவும் இல்லை, நாங்கள் ஏறித்தான் ஆகணும். இது இயற்கையின் விதி, ரூல் ஆஃப் நேச்சர். அப்போ அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து நிச்சயமாக தென்னிந்தியாவில் 130 தொகுதிகளில் 100 தொகுதிகள் வரை இந்தியா கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளில் 40 தொகுதிகள் அடித்து காலி பண்ண போகிறோம் நாங்கள். சமாஜ்வாதி congress கூட்டணியாக சமூக நீதி கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. பீகாரில் 40க்கு 40 அடிப்போம் தேஜஸ்வி சொல்லியிருக்காரு, தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு குஜராத்தில் Aam Aadmi Congress equation work out ஆக போகுது. பஞ்சாப் ஹரியானா ஃபுல்லாக பிஜேபி வாஷ் அவுட் ஆக போகுது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் வந்து நீங்கள் வந்து எப்படி நாங்கள் 50 தொகுதி congress சொல்றது வேடிக்கையால்? இதெல்லாம் பயத்தினுடைய உளறல், பயத்தினுடைய வெளிப்பாடு. பிரதமர் மோடி பயந்திருக்கிறார். அந்த பயத்திலேருந்து தன்னை மறைச்சிக்கிறதுக்கு தான் அந்த ஒரு காமெடியில் வடிவேலு சொல்லுவாங்க, சூனாப்பானா பயம் வெளில தருதுரா அப்படின்ற மாதிரி இவர் அந்த பயத்தை வெளியில் காமிச்சிக்காம என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, congress அறிக்கையில் இப்படி போட்டிருக்கான், அப்படி போட்டிருக்கான், இப்படி போட்டிருக்கான்ட்டு பச்சை பொய் பேசியிருக்காரு. நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன், பிஜேபிக்காரன் எவனா இருந்தாலும் சரி ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் எங்கேயாவது ஹிந்துக்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியர் கொடுத்துருவாங்க நீங்க காமிங்க. நீங்க ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். எங்கேயாவது ஒரு வரி எப்படி இருக்கா? டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் நீங்கள் ஒரு வரிக்கா நீங்கள் சொல்ல சொல்றீங்க.
இல்லை, அது வந்து இப்போ பாரதிய ஜனதா சார்பிலே இல்லை அவங்களுடைய ஆதரவாளர்களாக தொலைக்காட்சிகளை பேசக்கூடியவங்க சொல்கிறது என்னென்னா, அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மக்களுக்கு புரிகிற மொழிகளில் அவங்களுக்கான எடுத்துக்காட்டாக சொல்கிற விஷயம் அது அப்படின்றாங்க.
இல்லை, அப்படியே நீங்கள் இப்போ நேற்று என்ன குஜராத்தில் பேசியிருக்காரு, உங்ககிட்ட 2 எருமை மாடு இருந்ததுன்னா ஒரு எருமை மாடு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு.
ம்.
அது எனக்கு என்னன்னா, டிஜிட்டல் இந்தியாவில் ஆரம்பித்து கடைசியில் எருமை மாடு இந்தியாவுக்கு வந்துட்டாங்களே 10 வருஷத்துலன்றதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கு. அப்போ 10 வருஷமாக நீங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதை கொடுத்துருவான், தாலியை பறித்து கொடுத்துருவான், சொத்தை பொடிங்க கொடுத்துருவான், இதை நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைங்க. நாங்கள் எதுவுமே நாங்கள் சொல்லலை. நாங்கள் என்ன சொன்னோம், இந்தியாவில் உள்ள சொத்துக்கள் ஒரு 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 40 விழுக்காடு சொத்துக்கள் ஒரு 10 பேர்கிட்ட இருக்குன்னு நாங்கள் சொன்னோம். அது அநியாயம் தான். நீங்கள் சிவாஜி படம் வந்தது, ரஜினிகாந்த் ஒரு படம், அந்த படத்துடைய தீம் என்ன? மக்களுக்கு சேர வேண்டிய கருப்பு பணத்தை ஒரு முதலாளி பதுக்கி வச்சிருக்கிறாரு. அந்த பணத்தை எடுத்து கொண்டு வந்து எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் கை தட்டுறாங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர்னு. அந்த படம் ஓடிச்சு, சூப்பர் ஹிட் படம் அது. அப்போது உங்களுக்கு பணம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டுங்கிற தத்துவத்தை வந்து எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. அப்போது கார்ப்பரேட் முதலாளிகள் கிட்ட இருக்கின்ற குவிந்து கிடக்கின்ற பல கோடிக்கான கணக்கரு பணமோ அல்லது உங்களுக்கு வந்து சொத்துக்களையோ அது சட்டங்கள் மூலமாக திட்டங்கள் மூலமாக ஏழை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்றுதான் congress கட்சியினுடைய நோக்கம். அதான் சோசியலிசம் கொள்கை, அதுக்கு பேர் சோசியலிசம், சரிங்களா? இவங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, எடுத்து பிடுங்கி கொடுத்துருவான், அதை கொடுத்துருவான், அதை கொடுத்துருவான்னு வேடிக்கையா கேவலமா கீழ்த்தரமா மக்களை திசை திருப்புறாங்க, மக்களை டைவர்ட் பண்றாங்க உண்மையான பிரச்சனையில இருந்து. தான் உண்மை.
இல்லை, இப்போ நீங்கள் பாஜக பயந்துருக்குது அப்படின்னு சொன்னால் கர்நாடகாவில் பிரஜ்வால் ரேவண்ணா கூட்டணியில் இருக்கிறாங்க, தைரியமாக நிறுத்துகிறாங்க.
ம்.
பிரிஜ் பூஷன் மல்யுத்த வீரர்கள் அவ்வளோ சொன்னதுக்கப்புறமா அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவங்க பயத்தில் இருந்தால் இதை செய்வாங்களா? இந்த விமர்சனங்கள் எழும், நமக்கு பாஜகவுக்கு இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு அது நினைக்கலையா? அப்போ பாஜக ஒரு பெரிய அச்சீவராக இருக்கும், தேர்தலில் ஒரு வெற்றியாளராக இருப்போம் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் தான் அவங்க இதை செய்கிறாங்களா?
இல்லை, அவங்க என்னன்னா ஆணவத்தின் உச்சத்தில் இருக்காங்க, அதான் உண்மை. ரேவண்ணா மாதிரியான ஆட்களை நீங்கள் ஓட ஓட அடித்து விரட்டி இருக்கணும் நீங்கள் நியாயப்படி பார்த்துருந்தா. ஆனால் அவரும் இன்னைக்கு வெக்கமே இல்லாமல் வேட்பாளரை பல்லிழிச்சிட்டு இருக்காரு கர்நாடகாவில். அது மாதிரி பிரிஜ்பூஷனுடைய மகன் வேட்பாளரை நிற்கிறாரு. கேட்டால் அப்பாவுக்கு தான் நாங்கள் சீட்டு கொடுக்கல, பையனுக்கு தானே கொடுத்தோம் அப்படிங்கிறார். எத்திக்கலாக it's wrong, சட்டப்படி கரெக்ட், ஆனால் எத்திக்கலி நியாயம் தர்மம் அடிப்படையில் தப்பு. அது ராஜ்கோத்தில் குஜராத்தில் ஒரு எம்பி ராஜபுத்திர சமூகத்தையே கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். ராஜபுத்திரர்கள்லாம் ஒன்றிணைந்து எழுச்சியாக எழுந்து நாங்கள் பிஜேபி ஓட்டு போட மாட்டோம்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த 3 வேட்பாளர் களத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இது வந்து உங்களுடைய ஆணவத்தின் உச்சமாக என்ன நீ பெருசாக பண்ணிட போற, நீலாம் சாதாரண மக்கள் தானே, நீலாம் உன் ஓட்டு எனக்கு பெருசாக கிழிச்சிட போதா, அந்த மாதிரியான ஒரு மனநிலை. அந்த மனநிலையில தான் சாமானிய மக்களுடைய எந்த பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணுறது இல்லை. இன்னைக்கு கூட நீங்கள் பாருங்க, இந்தியாவினுடைய ஊட்டச்சத்து குறைபாடு, சரிங்களா, மால் நியூட்ரிஷனில் இந்தியா பாகிஸ்தானோட பின்னாடி இருக்கு. 125 நாடுல எடுத்த சர்வேல பாகிஸ்தான் 102வது இடம், இந்தியா 111வது இடம். இதை பத்தி யாராவது என்னைக்காவது பேசிருக்காங்க? பிஜேபி இருக்காங்க என்னைக்காவது யாராவது பேசவே மாட்டாங்க. அதை விட்டு கோவில், பள்ளிவாசல், மசூதி, சர்ச்சு, மதம், ஜாதி இதை தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவையான எந்த பிரச்சனையும் பேசாம இப்படி மக்களை எவ்வளவு நாள் ஏமாற்ற முடியும்? சோசியல் மீடியாலையும் யூடியூப்லையும் எலெக்ஷன் வச்சாங்கன்னா பிஜேபி ஜெயிக்கும். ஆனால் நிஜ எலெக்ஷன் வச்சா பிஜேபி ஜெயிக்காது, தான் உண்மை.
இல்லை, இப்போ மக்கள்கிட்ட அந்த நீங்கள் சொல்லக்கூடிய பள்ளிவாசல், மதம், சர்ச் அதை தான் விரும்புகிறாங்களா மக்கள்? அதனால தானே பாஜக அப்படி பேசுதுன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, நிச்சயமா இல்லை. 2014 மோடி ஜெயிச்சது மத வெறிக்கு கிடையாது, வளர்ச்சி முன்னேற்றம்னு சொன்னார். அன்னைக்கு காங்கிரஸ்க்கு எதிராக இருந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், பல பிரச்சனைகளை மையப்படுத்தி பிரதமர் நரேந்திர மோடி ஏற்படுத்திய பிரச்சாரம் மக்கள் நம்புனாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, மோடி வரணும் சார், மோடி வந்ததான் நாடு டெவலப் ஆகும் சார் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட வந்தவங்களாம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க?
இப்பெல்லாம் டென்ஷனில் இருக்காங்க, பாதி பேர் காணும். அப்படி சொன்னவங்களாம் இப்போ எங்கே இருக்கானே தெரியல, தேடிட்டு இருக்காரு ரொம்ப நாளாக. 2019 அவர் வந்தாதான் சார் பாகிஸ்தான்காரனை ஒரு மாதிரி பண்ண முடியும்னு 19 சொன்னாங்க. இப்போ என்னத்தை சொல்லுவாங்க இப்போ 2024 சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அடிப்படையில் அவங்க இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நாம் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தணும். அதனால் எந்த ரியல் இஷ்யூவும் டச் பண்ணுறதே இல்லை, மக்கள் விரும்பலை. நான் தான் திருப்பி சொல்கிறேன், பிஜேபியினுடைய உண்மையான முகம், நரேந்திர மோடியின் உண்மையான முகம் இப்போ தான் வெளில வந்திருக்கு. இந்திய மக்கள் விரும்ப மாட்டாங்க. இந்தியாவினுடைய இந்த நேச்சர் எப்படி தெரியுமா சார்? சண்டை வேணாம்னு நினைப்பாங்க சார். சண்டை வேணான்றதான் நம்மளுடைய இயற்கையான மனநிலை. இது மனித மனநிலை. இது சண்டைக்கு போகணும்னு நினைக்க மாட்டான். அவன் சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்றான் பிஜேபிக்காரன் நம்மள. நீ சண்டைக்கு போ, இவங்கள்ட்ட சண்டைக்கு போன்னு கூப்பிட்றான். நம்ம ஆளுங்க சண்டை வேணாம்னு நினைக்கிறோம், சரிங்களா? அப்போ பெரும்பான்மை மக்கள் சண்டை வேணாம்னு நினைக்கிறாங்க. அந்த பெரும்பான்மை மக்களை ஒருங்கிணைக்கிற வேலை தான் இந்தியா கூட்டணியோட வேலை. அதை நாங்கள் வெற்றிகரமாக பண்ணியிருக்கோம். 68 பெருசா 32 பெருசானா ரெண்டாவது படிக்கிற குழந்தைக்கு கூட தெரியும் 68% தான் பெரிய நம்பர். 68% ஆட்சிக்கு வர முடியாமல் போறதுக்கு காரணம் எல்லாம் ஒன்றா நிற்காம இருந்தனால தான். இன்றைக்கி நாங்கள் எல்லாம் ஒன்றா நிற்கிறோம். வட இந்தியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பீகார்லையா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், பஞ்சாப், ஹரியானா, குஜராத் போன்ற மாநிலங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போது பிஜேபியின் கோட்டையாக கருதப்பட்ட பீமார் ஸ்டேட்ஸ்லேயே இந்த நிலைமை அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த முறை அவங்க மண்ணை கவ போகிறது உறுதி.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா, கோடை காலம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் ஆவினில் மக்களுக்கு வந்து 1 ரூபாய்க்கு மோர் விற்கணும்.
ம் ம்
அதே மாதிரி மே ஜூன் மாதங்களில் கரண்ட் அதிகமாகுது, அதுக்காக வந்து 300 யூனிட் இலவசம்னு சொல்லணும்.
ம்
இதை நீங்கள் தேர்தல் கமிஷனில் பர்மிஷன் வாங்கி நீங்கள் மக்களுக்கு இதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
மக்களுக்காக பாரதிய ஜனதா அப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறதுன்றது வரவேற்கத்தக்கது தானே?
நிச்சயமா நிச்சயமா நாங்கள் வரவேற்கிறோம். அதோட சேர்த்து ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். எதிர்கட்சிகள்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, கொஞ்சம் அப்படியே நிதி வாங்கி கொடுத்துருங்க ஒன்றிய அரசு கிட்ட இருந்து. ஆவினில் நீங்கள் வந்து கொடுக்கணும்னா அதுக்கு சப்சிடி மானியம் கொடுக்கணும்ல, அந்த மானியத்தை அப்படியே நீங்கள் ஒன்றிய அரசு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அமல்படுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இபிக்கு மானியம் கொடுத்து சப்சிடி கொடுத்துருங்க, கொடுத்தா நாளைக்கு அறிவிச்சிருவார் முதலமைச்சர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை நிதி தட்டுப்பாடு தான். உங்கள் எண்ணம் நல்ல எண்ணம், உங்கள் நல்ல எண்ணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஆனால் காசு கொடுங்க, மனசு மட்டும் தான் பார்த்தது, நிதி வேணும்ல. ஸோ இங்கே தமிழ்நாடு அரசுக்கான ரெவன்யூ சோர்சஸ் மிக குறைவாக இருக்கிறது. எங்ககிட்ட ஏற்கனவே தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது, பேருந்தில் இலவசமாக பெண்கள் பயணிக்கிறாங்க, உங்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுக்கே பல நிதி செலவாகிருக்கிற சூழ்நிலை. அப்போ உங்களுக்கு இது நல்ல திட்டம் தான். நாங்கள் திட்டத்தை நாங்கள் தவறுன்னு சொல்லவே, நல்ல திட்டம் இது. நிதி வாங்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அறிமுகப்படுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி, thank you.